Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஒரு வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ இதுதான் ரஜினி சாரோடைய லேட்டஸ்ட் வீடியோ. ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது, நடிகர் சரத்குமார் அவர்களுடைய மகள் வரலட்சுமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் நடக்கிறதா இருக்கு. ஸோ அந்த விழாவுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்காரு. தன்னுடைய மனைவி லதா மேடம் கூட அவர் வந்து போயிருக்காரு. ஸோ கூட வந்து பிஆர்ஓ ரியாஸ் அகமது அவர்களும் பார்த்தீங்கன்னா பொக்கே எடுத்துட்டு கூட போகக்கூடிய அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ காட்டு சின்னமாக வரைஞ்சி வைரலாக இருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு காலையில் தான் நம்ம வந்து பேசியிருந்தோம். கூலி படத்தோடைய அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கூலி படத்தோடைய அந்த முக்கியமான க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே ஹைதராபாத் கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க ஏர்போர்ட்ல நின்று எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா வைரலாக இருந்தது. ஸோ அஃபிஷியலாக வந்து கூலி படத்தோடைய வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு, ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க இந்த வாரம். ஹைதராபாத்ல ஒரு பிரம்மாண்டமான செட்டு போட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஸோ எல்லாருமே ஒருத்தவங்களாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ க்ரூ மெம்பர்ஸ்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இந்த படத்தோட கேஸ்ட் எல்லாம் போக வேண்டியதான் பாக்கி. ஸோ அடுத்தது ரஜினி சார் சீக்கிரமாவே போயிடுவாருன்னு தான் எனக்கு தோணுது. இந்த நிலையில தான் ரஜினி சார் வந்து இங்கே வந்து நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபங்க்ஷன்ல வந்து அவர் வந்து இருந்தது எல்லாருக்கும் வந்து ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஸோ அங்க வந்து ஒரு பரபரப்பா போயின்னு இருக்கும்போது இங்க ரஜினி சார் கூலா இங்க இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ கூலி படத்தோடைய அப்டேட் இது வரைக்கும் sun pictures எதுவும் தரல. அநேகமாக இந்த வாரம் வியாழன் வெள்ளியிலேருந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அப்டேட் தரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு பெரிய அப்டேட், இந்த படத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத பத்தி ஒரு அஃபிஷியலா பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ கேஸ்ட் பத்தின ஒரு பெரிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து எனக்கு. ஸோ இந்த நிலையில ரஜினி சாருடைய இந்த ஒரு வீடியோ பத்தினாக்கா ரொம்ப காட்டுத்தனமா வைரலா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.